வணக்கம். அஸ்ட்ரோஸ்பியர் சேனல் சார்பாக உங்களை எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். ஓம் நமச்சிவாய.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆம், போன இதுல வந்து நான் கேட்ட கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, ஜாதகத்துல பன்னெண்டு கட்டத்துல முதலாம் கட்டத்தோட பிளஸ் அண்ட் மைனஸை நீங்க வந்து தெளிவுபடுத்துனீங்க. இப்போ எனக்கு ரெண்டாம் கட்டம் அதோட பிளஸ் அண்ட் மைனஸ், அது ஸ்ட்ராங்கா இருந்தா என்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கும், வீக்கா இருந்தா என்ன பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
இப்போ பொதுவாக வந்து முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். இந்த ரெண்டாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா, உடம்புல வந்து இந்த நம்மளுடைய இந்த ரெண்டாம் இடம்ங்கிறது நம்ம முகம். நம்ம முகத்தில் என்ன இருக்குது? கண் இருக்குது, காது இருக்குது, மூக்கு இருக்குது, அதே மாதிரி வாய் இருக்குது. இந்த வாய்க்குள்ளே பல்லு இருக்குது, நாக்கு இருக்குது. ஸோ இந்த வந்து கண், மூக்கு, நம்மளுடைய வாய், பல்லு, நாக்கு, இதை வந்து குறிக்கக்கூடியது ரெண்டாம் இடம். சரி, வாயால் நம்ம என்ன செய்வோம்? பேசுவோம். அதே மாதிரி நம்ம வந்து சாப்பிடுவோம். மூக்கால் நம்ம சுவாசிப்போம். ஆக்சுவலாக கண்ணால் வந்து பார்ப்போம். இந்த மாதிரி செயல்களை செய்ய சொல்ல சொல்கிறது வந்து ரெண்டாம் இடம். அப்போ அது கண்ணால் நம்ம பார்க்குறதுனா என்ன? கான்சன்ட்ரேஷன், ஒரு விஷயத்தை கவனிக்கிறது. வாயால் பேசுறதுனா என்னது? கம்யூனிகேஷன். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து ஒருத்தரோட வந்து பேசுகிறோம், நம்ம எப்படி பேசுவோம், நமக்கு பேச்சு திறமை எப்படி இருக்குங்கிறத சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம். நம்ம ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு கூர்ந்து கவனிப்போம், எந்த அளவுக்கு சட்டுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொல்லக்கூடியது வந்து ரெண்டாம் இடம். அதே மாதிரி ரெண்டாம் இடம்ங்கிறது நம்மளுடைய குடும்பஸ்தானம். இப்போ குடும்பங்கிறது வந்து ப பிறக்கும்போது நம்ம தாய் தகப்பனோட வளருவோம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோட வளருவோம். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து மனைவி பிள்ளைகள், இந்த மாதிரி ஒரு தாய் தகப்பன், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையும். வயசான காலத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு மகனோட வாழ்வாங்க, ஒரு சிலர் மகளோட வாழ்வாங்க, ஒரு சிலர் முதியோர் இல்லத்தில் வாழ்வாங்க, ஒரு சிலர் தனியாக வாழ்வாங்க. அப்போ குடும்பங்கிறது வந்து யாருக்கும் வந்து ஒரே நிலைமையில இருக்காது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த குடும்பம் நம்ம வந்து தனியாக வாழ போகிறோமா இல்லை நிறைய பேரோட சேர்ந்து வாழ போகிறோமாங்கிறத சொல்லக்கூடியதான் ரெண்டாம் இடம். இதை தான் குடும்பஸ்தானம்னு சொல்கிறது. அதே மாதிரி பொருளாதாரம். இப்போ நம்ம கையில் எப்பயுமே பணம் இருக்குமா இருக்காதா, இல்லை நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் கையில் ரூபா இருக்குமா இருக்காதாங்கிறத சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம். இப்போ நல்ல வலுவான பொருளாதார நிலைமையில இருக்காங்க ஒருத்தங்க, ரெண்டாம் இடம் நல்லா வலுவாக இருக்குது அப்படின்னா என்ன ஆகும்? அவங்கள வந்து எப்போ அவங்க அவங்கெல்லாம் பணக்காரங்க அந்த டேக் வந்துடும், அவங்க they are rich ஆக்சுவலாக வந்து அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து உண்டாகும். இப்போ ரெண்டாம் இடம் வலு வளர்ந்து போச்சுனாக்கா ஒரு ஏழைங்கிற அந்த ப இது இல்லை நடுத்தர வர்க்கங்கிற ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகும். அப்போ ஒருத்தர் எந்த அளவுக்கு பண வசதியோடு இருக்காங்கங்கிறத வந்து சொல்றக்கூடிய அளவீடு வந்து ரெண்டாம் இடம். அதே மாதிரி நமக்கு பெரிய குடும்பம், கூட்டு குடும்பமாக இருக்கும், சித்தப்பா இருக்கார், மாமா இருக்கார், எல்லாரும் ஒரே வீட்டில் வாழ்கிறோம் அப்படின்னா அப்போ நம்மளுடைய ரெண்டாம் இடம் நல்லா வலுவாக இருக்குன்னு அர்த்தம்.
ஒரு குடும்பம் பெரிய குடும்பம்னா ரெண்டாம் இடம் வலுவாக இருக்கணும். சின்ன குடும்பம்னா அந்த குடும்பம் அந்த ரெண்டாம் இடம் வலுவிழந்திருக்கும். இப்போ ரெண்டாம் இடம் வந்து நமக்கு வந்து நல்லா அழகாக இருக்குது பார்க்குறக்கே, அதில் வந்து எந்த விதமான ஒரு மறு இல்லை, இல்லை அதில் தழும்பு இல்லை ஆக்சுவலாக. அந்த மாதிரினா என்ன அர்த்தம்? அவங்க குடும்பஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது, அவங்க பொருளாதார நிலைமை நல்லா இருக்குன்னு அர்த்தம். இல்லை அவங்க முகத்தில் வந்து உங்களுக்கு வந்து மூ அவங்களோட வாய் சரியில்லை, பல்லு சரியில்லை, பல்லு கோணல் மணல்மா இருக்குது, இல்லை கண் வந்து அந்த அளவு இதாக இருக்குது, இல்லை அவங்களுடைய மூக்கு சரியில்லை, ஏதோ ஒரு இல்லை அவங்களுக்கு நிறையா தழும்பு இருக்குது, அவங்க முகம் பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு அழகு இல்லை அப்படின்னா அதே அளவுக்கு அவங்களுக்கு வந்து குடும்பத்திலையும் சரி பொருளாதாரத்திலையும் சில சில சிக்கல்கள் வந்து உண்டாகும். அப்போ முக்கியமாக ரெண்டாம் இடத்தை வச்சு அவங்க முகத்தை வச்சு அவங்க வந்து வசதியானவங்களா, வசதி இல்லாதவங்களா, எந்த அளவுக்கு வசதியானவங்க, இல்லை அவங்களுடைய குடும்பம் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, அவங்க வந்து நல்லா எந்த அளவுக்கு அவங்க வந்து திறமையாக பேசக்கூடியவங்க, எந்த அளவுக்கு அவங்க திறமையாக எதையும் புரிஞ்சுக்கக்கூடியவங்கிறத வந்து நம்ம ரெண்டாம் இடத்தை வச்சு கவனிக்கலாம். இது ஜாதக ரீதியாக. இல்லை நம்ம அவங்களுடைய முகத்தை பார்த்தாலே வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிடும் அவங்களுடைய இந்த சூ அவங்களுடைய பொருளாதார நிலைமை, அவங்க குடும்ப சூழ்நிலை, அவங்களுடைய அதாவது புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை, அவங்களுடைய கம்யூனிகேஷன், இது எல்லாமே வந்து நம்ம ரெண்டாம் இடத்தை பொறுத்தே வந்து ஒவ்வொருத்தருக்கும் அமையும். அஸ்வஸ்பியர் சேனலுக்கு பேராதரவை வந்து தொடர்ந்து கொடுக்கணுங்கிறத வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.